நேர்மை. இதன் ஆசிரியர் திருவாரூர் பாபு. கலைச்செல்வன் தனக்கு முன்னால் அமர்ந்திருந்த கூட்டத்தை வியப்பாக பார்த்தார். அந்த தலைமை அலுவலகத்தில் வாரத்துக்கு இரண்டு அல்லது மூன்று பிரிவு உபச்சார நிகழ்வுகள் சாதாரணம். ஆனால் இதுவரை கான்ஃபரன்ஸ் ஹால் நிரம்பியதில்லை. இருபுறமும் ஊழியர்கள் ஆர்வமாக நின்றதே இல்லை. பல்வேறு துறைகளிலிருந்தும் சகாக்கள் திரண்டிருந்தார்கள். திண்டுக்கல் கல்வி மாவட்டத்தைச் சேர்ந்த அரசாங்க பள்ளி ஒன்றின் தலைமை ஆசிரியர் கலைச்செல்வன் பார்வையை உணர்ந்து வணங்கினார். செல்வனுக்கு ஆச்சரியம். வாழ்த்து வழியனுப்ப வைக்க திண்டுக்கல்லிலிருந்து வந்திருக்கிறார்கள். செயலாளர் பேசிக்கொண்டிருந்தார். கலைச்செல்வனை பொறுத்தவரை இது ஒரு விடுதலை. பல துறைகளிலிருந்தும் அவருக்கு அன்பு தொந்தரவுகள் அதிகம். எந்த துறையில் ஃபைலில் சந்தேகம் வந்தாலும் அவரை தான் கூப்பிடுகிறோம். அந்த அளவுக்கு சகலமும் கற்றவர். தனது பணியை நேசிக்கும் ஒருவரால் மட்டுமே இவ்வளவு ஈடுபாட்டோடு வேலை பார்க்க முடியும். வேறு துறைக்கு அவர் மாற்றப்பட்டாலும் சில நாட்களிலேயே போராடி மீண்டும் கல்வித்துறைக்கு வந்துவிடுவார். காரணம், கல்வி மீது அவர் கொண்டிருந்த ஆர்வம். அவரது ஓய்வு கல்வித்துறைக்கு இழப்பு என்றே சொல்வேன். கலைச்செல்வனுக்கு செயலாளரின் பேச்சு நினைவுகளை கிளறியது. அன்னப்பன்பேட்டையிலிருந்து தினம் பத்து கிலோமீட்டர் சைக்கிளில் சென்று மயிலாடுதுறை மன்னம்பந்தல் கல்லூரியில் எம்ஏ படித்ததும், திருச்சி ஜெயின் ஜோசப் கல்லூரியில் செக்ரட்டரியேட் சர்வீஸுக்கு தேர்வு எழுதியதும் நினைவுக்கு வந்தன. எல்லோருக்கும் இது போன்ற பாராட்டுகள் அமைந்து விடுவதில்லை. அவர் பேட்ச் அலுவலர்கள் நான்கு பேர் இன்னும் பிரிவு அலுவலர் கிரேடை கூட தொடவில்லை. உத்தியோகத்தில் உயர்வதற்கு நிறைய காரணிகள் தேவைப்படுகின்றன. கலைச்செல்வன் அத்தனை காரணிகளையும் தனது உழைப்பு என்கிற குடைக்குள் கொண்டு வந்தவர். எந்த ஒரு அலுவலரின் பணியோடும் ஒப்பிட முடியாதவர். ஈடுபாடு, அர்ப்பணிப்பு, எடுத்த செயலில் முனைப்பு, எதற்கும் வளைந்து கொடுக்காத நேர்மை, அறியாமை தகர்த்து இந்த தேசம் முன்னேறுவதற்கு கல்வி அறிவை தாண்டி வேறெதும் இல்லை என்கிற விசாலமான எண்ணத்துடன் கூடிய உறுதியான நம்பிக்கை. அரசாங்கத்திற்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் இடையேயான உறவு பாலம் கல்வித்துறை என்கிற எண்ணம். அவரது முப்பத்தைந்து ஆண்டு கால பணியில் அவர் சம்பாதித்தது வைத்த சொத்துகள் இவை.
சார், திண்டுக்கல் கல்வி மாவட்டம் முட்லூர் கிராமத்திற்கு அருகே உள்ள செம்பந்தங்குடி பள்ளி இந்த வருடம் முதல் மேல்நிலை பள்ளியாக நிலை உயர்த்தப்பட்டுள்ளது. ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் எங்கள் பள்ளியிலிருந்து பிள்ளைகள் அந்த ஊருக்கு போக முடியாது. காரணம், காலகாலமாக ஊர் பகை. இதனால் எங்க ஊர் பள்ளி மாணவர்கள் ஊருக்கு மேற்காக பத்து கிலோமீட்டர் சென்றால்தான் மேல்நிலை கல்வி கற்கலாம். அவ்வளவு தூரம் அனுப்புவதற்கு பெண் பிள்ளைகளின் பெற்றோர்கள் தயங்குகிறார்கள். இதனால் இரண்டு கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலை பள்ளி என்கிற அரசு விதியை மீறி முட்லூர் பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தயம் தரம் உயர்த்தினால் வருடத்திற்கு ஐம்பது பிள்ளைகள் பயன்பெறுவார்கள். ஆனால் அரசு விதியை சுட்டி காட்டுகிறார்கள். நீங்கள் உதவ முடியுமா? இப்படி ஒரு வேண்டுகோளுடன் அந்த பள்ளியின் முதலமைச்சர் கலைச்செல்வனை சந்தித்த போது கலைச்செல்வன் யோசிக்கவே இல்லை. தலைமை ஆசிரியரை அழைத்து கொண்டு நேரடியாக அமைச்சரை சந்தித்தார். சூழ்நிலையை விளக்கினார். அமைச்சருக்கு யதார்த்தம் புதி புரிந்தது. அரசு விதியை தளர்த்தி நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் முட்லூர் பள்ளி மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் தான் நானூறு கிலோமீட்டர் பயணித்து இப்பொழுது வாழ்த்து சொல்ல வந்திருக்கிறார். ஒரு முறை அவரது வேண்டுகோளை மீறி அமைச்சரின் நேரடி உதவியாளர் பதவி அவரிடம் திணிக்கப்பட்ட போது அதை எதிர்த்து நீண்ட விடுப்பில் சொந்த ஊருக்கு செல்ல மனு போட்டார். அடுத்த வாரம் கல்வித்துறை மானிய கோரிக்கை. கலைச்செல்வன் போன்ற அனுபவஸ்தர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் எனக்கு உதவியாக எனது நேரடி பார்வையில் இருக்க வேண்டும். இப்பொழுது எதற்கு விடுப்பில் சென்றிருக்கிறார்? அமைச்சர் இப்படி கேட்டபோது, சார், நேர்முக உதவியாளர் பணி சிக்கலானது, நிறைய வேண்டுகோள்கள் வரும், என்னால் வளைந்து கொடுக்க முடியாது, இது உங்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் என்றார் கலைச்செல்வன். உங்களை போன்ற சின்சியரான ஆபீசர்கள் இருப்பதால் தான் கல்வித்துறை சிறப்பாக இயங்குகிறது. உங்களுக்கு என்ன சிரமம் என்றாலும் என்னிடம் வாருங்கள் என்றார். ஆனால் முப்பத்து ஐந்து ஆண்டு கால சர்வீஸில் கலைச்செல்வன் யாரிடமும் எதற்கும் சென்றதில்லை. ஓர் அங்குலம் கூட அதிகாரத்தை துஷ் துஷ்பிரயோகம் செய்ததில்லை. ஆனால் அவரை தேடிதான் பலரும் வந்திருக்கிறார்கள்.
சார், ஒரு வேண்டுகோள். நாளை உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டு. அண்டர் செக்ரட்டரியா நீங்க வேலை பார்த்தா கூட செக்ஷன் ஆபீசரா நீங்க இருந்தப்ப உங்க கையால எழுதின அத்தனை ஜிஓவையும் எடுத்து தர முடியுமான்னு எங்க செக்ரட்டரி கேட்டாரு. பொதுத்துறை அதிகாரி ஒருவர் நேற்று கலைச்செல்வனிடம் வைத்த வேண்டுகோள் இது. ஜிஓ தயாரிப்பு என்பது பிரிவு அலுவலரின் வேலை என்றாலும் எல்லோருக்கும் அது கைவந்து விடாது. சரியான வார்த்தைகளை போட்டு நெளிவு சுழிவோடு ஜிஓ எழுத வேண்டும். ஜிஓ என்று சுருக்கமாக அழைக்கப்படும் அரசாங்க ஆணை ஒரு பக்காவான ஆவணம். கல்வித்துறையில் அவர் எழுதிய ஒவ்வொரு ஜிஓவும் தெளிவானவை. கலைச்செல்வன் சிரித்தார். அவரது வேண்டுகோளை ஏற்று காலையில் வழக்கத்தை விட முன்பாக அலுவலகம் வந்து அவர் எழுதிய அத்தனை ஜிஓக்களையும் பிரிண்ட் அவுட் எடுத்தார். திரும்ப ஒரு முறை படித்தார். ஒவ்வொரு வார்த்தையிலையும் அனுபவம் பளிச்சிட்டதை அவரால் உணர முடிந்தது. மனதில் அவரது பணி குறித்து ஒரு திருப்தி பரவியது. ரிட்டையர்மெண்ட் தினத்தன்று காலை எட்டு மணிக்கே அலுவலகத்திற்கு வந்து கடைசி நாளை தனது நாற்காலியில் அமைதியாக தனது அனுபவம் பற்றி நெகிழ்வான நினைவுகளோடு கழிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருந்தவருக்கு தொண்டை கட்டி கொண்டு அழுகை வந்தது. மௌனமாக அழுதார். இப்பொழுது கலைச்செல்வன் பேசுவார். எழுந்து மைக் அருகே சென்றார். வார்த்தைகள் வரவில்லை. தடுமாறினார். நாக்கு புரள மறுத்தது. தொண்டை அடைத்தது. அனைவரையும் பார்த்து வணங்கினார். கலங்கிய கண்களோடு திரும்பி வந்து நாற்காலியில் அமர்ந்தார். அருகில் அமர்ந்திருந்த துறை செயலாளர் கலைச்செல்வனின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவரது கைகளை அழுத்தமாக பற்றினார். கண்களில் தேங்கி நின்ற கண்ணீர் எதிர்பார்த்தது போல மழுக்கென்று உடைந்து கன்னங்களில் வழிந்தது. மேடை மேல் இருந்த அத்தனை அதிகாரிகளும் நண்பர்களும் கண் கலங்கினார்கள். ஒரு நேர்மையாளரின் உழைப்புக்கு அங்கீகாரமும் மரியாதையும் அங்கே கண்ணீராக வெளிப்பட்டது. தலைமை செயலகத்திலிருந்து வீட்டுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மினி பேருந்தில் ஏறி அமர்ந்தார். நெருங்கிய நண்பர்கள் அவரோடு ஏறிக்கொண்டார்கள். பேருந்து வீடு நோக்கி நகர்ந்தது. செல்போனில் மனைவியை அழைத்தார். ஆபீஸிலிருந்து புறப்பட்டுட்டோமா?
மறுமுனை அமைதியாக இருந்தது. புரிந்தது, மனைவி அழுகிறாள். தினம் காலை டிஃபனும் மதிய சாப்பாடும் கட்டி கொடுத்தவள் கடந்த இரண்டு வருடங்களாக எங்க கிளம்பிட்டீங்களா, எங்க இருக்கீங்க என்று மணிக்கொரு முறை செல்போனில் கேட்டவள். இனி சம்பளம் வராதே என்கிற கவலை காரணமல்ல அந்த அழுகைக்கு. கணவன் மிக மிக நேசித்த ஒன்றை இழந்து வருகிறானே என்கிற எண்ணமே காரணம். அரை மணில வந்துடுவேமா. பதில் எதிர்பார்க்காமல் போனை கட் செய்தார். கலை, இனி என்ன பண்ண போறீங்க? அருகில் அமர்ந்திருந்த சார்பு செயலாளர் பரந்தாமன் கேட்டார். சிரித்தார். ரெஸ்ட்டு, ஒய்ஃபோட பேரனோட விளையாட்டு. நோ, செல்லமாக சிரித்தார். உங்களோட அனுபவம், திறமை இதையெல்லாம் அந்த போரூர் டபுள் பெட்ரூம் வீட்டில் வேஸ்ட் பண்ண போறீங்களா? வேற என்ன பண்ணலாம்? எனக்கு வேண்டப்பட்ட ஒருத்தரை நீங்க நாளைக்கு போய் பார்க்குறீங்க. காலையில பதினோரு மணிக்கு வர சொல்லியிருக்கார். சாரி, நீங்க போக வேணாம். உங்க வீட்டுக்கு கார் வரும். இனிமேதான் உங்களுக்கு வாழ்க்கையே ஆரம்பிக்க போகுது கலை. பென்ஷனுக்கும் சம்பளத்திற்கும் இடையே விழுந்த இடைவெளியை பரந்தாமன் நிரப்புவாரோ? எப்படி நேரத்தை கழிக்கப் போகிறோம் என்கிற தவிப்புக்கு முடிவோ? ஏங்க, வீடு கட்ட வாங்கின லோன் இன்னும் முடியாம பேங்க்லே இருக்கே, என்னங்க பண்ண போறீங்க என்று மருகிய மனைவிக்கு ஆறுதலா? கலைச்செல்வன் புரியாமல் சிரித்து வைத்தார். வீட்டில் இறங்கிய போது பெரிய மாலை போட்டார்கள், துண்டு போர்த்தினார்கள். நண்பர்களும் உறவினர்களும் திரண்டு வந்திருந்தார்கள். ஏனோ மனது தனிமையை விரும்பியது. ஆனால் முடியாது போலிருந்தது. பக்கத்தில் இருக்கும் கக்கன் நகரிலிருந்து அவ்வப்பொழுது அவரிடம் பாடத்தில் சந்தேகம் கேட்கும் சிறுவர்கள் வாசலில் நின்றிருந்தார்கள். அவரை பார்த்து கோரசாய், வணக்கம் சார். சார், நாங்க எல்லோரும் காசு போட்டு வாங்கினோம் சார். அழகான பேனா ஒன்றை நீட்டினார்கள். இனிமே பாடத்துல சந்தேகம் கேட்க பகல்லையும் வரலாமா? எப்ப வீட்டுல இருப்பேன்னு நாளைக்கு சாயங்காலம் சொல்றேன், வாங்க.
பேனாவை வாங்கி சட்டைப்பையில் சொருகிக் கொண்டார். மனைவி ஆரத்தி எடுத்தாள். நெற்றியில் திலகம் இட்டாள். ஆதரவாய் அவளது தோளை பிடித்தார். மொட்டை மாடியிலிருந்து சாம்பார் சாதத்தின் மணம் நாசியை தாக்கியது. காலை சுதந்திர தினத்திற்கு கொடியேற்றுவதற்கான ஏற்பாட்டில் சில சிறுவர்கள் கொடி தோரணம் கட்டி கொண்டிருந்தார்கள். உறவும் நட்பும் வாழ்த்திவிட்டு கலைந்தது. ஐந்து நட்சத்திர ஹோட்டல் பிரம்மாண்டமாய் கண்களை நிறைத்தது. காரிலிருந்து இறங்கியதும் அடையாளம் கண்டு கொண்ட ஒருவர் கலைச்செல்வன் அருகில் வந்து சிநேகமாய் கை குலுக்கி மரியாதையாய் முன்னடந்தார். அறுநூறு ரூபாய் பேண்ட்டும் நூற்று நாற்பது ரூபாய் சட்டையும் எழுபது ரூபாய் செருப்பும் நெற்றியில் விபூதியும் அந்த சூழ்நிலையோடு பொருந்துகிறதா என்று யோசித்தபடி நடந்தார். லிப்ட் ஏறி நான்காவது மாடி வந்தார். பெரிய அறை அது. விசாலமாக இருந்தது. ஏசி இயங்கிக் கொண்டிருந்தது. டிவியில் கிரிக்கெட். வெயிட் பண்ணுங்க, எங்க செக்ரட்டரி வந்து கொண்டிருக்கிறார். அவர் கூறிக்கொண்டிருக்கும் போதே கோட்டணிந்த அந்த நபர் உள்ளே வந்து விட்டார். பவ்யமாக கலைச்செல்வன் அருகே வந்து கை குலுக்கினார். அமருங்கள். கலைச்செல்வன் சிரித்து அமர்ந்தார். பரந்தாமன் உங்களிடம் ஏதும் கூறியிருக்க மாட்டார். நான் தான் வேண்டாம் என்று கூறினேன். சஸ்பென்ஸ் வைக்க விரும்பவில்லை. உங்கள் அனுபவம் எங்களுக்கு தேவை. கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஆர் ஆர் குரூப் கேள்விப்பட்டிருக்கிறார். எனவே ஆம் என்றார். கல்வி சேவையில் இறங்கப் போகிறோம். ஆயிரம் கோடி ப்ராஜெக்ட். ஒரே நேரத்தில் தமிழகம் முழுக்க எட்டு கல்லூரிகள். இதில் இரண்டு மெடிக்கல் கல்லூரிகள் அடக்கம். மத்திய அரசு அனுமதி வாங்கிவிட்டோம். அடுத்த வருடம் கல்வி நிறுவனங்கள் இயங்க வேண்டும். ஆனால் இங்கே சில பிரச்சனைகள். ஃபைல்கள் நகர மறுக்கின்றன. அதற்கான வழிமுறைகள் எங்கள் லயன்ஸின் ஆபீசருக்கு புரிபடவில்லை. அதற்காக தான் உங்களை பயன்படுத்தி கொள்ள விரும்புகிறோம். தலைமை செயலகத்தில் உங்களது செல்வாக்கு தெரியும். இதுவரையில் கல்வித்துறையில் அத்தனை அமைச்சர்களின் நேக்கு போக்கு தெரிந்தவர் நீங்கள். விறுவிறுவென பேப்பர்கள் நகர்த்த வேண்டும். இதோ இந்த நிமிடத்திலிருந்து நீங்கள் இயங்கத் தொடங்கலாம். இந்த நபருக்கு எஸ்எம்எஸ்ல உங்கள் விருப்பங்களை தேவைகளை அனுப்புங்கள். என்ன வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் வரும். இந்த ஷெட்டு தான் உங்களது அலுவலகம். மாதம் லட்சம் ரூபாய் சம்பளம். என்ன சொல்கிறீர்கள்?
கலைச்செல்வன் சிரித்தார். அவர் குழப்பமாக பார்த்தார். எனக்கு அவகாசம் வேண்டும், யோசித்து சொல்ல வேண்டும். Take your own time, but எங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வேண்டும். ஒரு திறமையான கல்வித்துறை அதிகாரியின் பங்களிப்பு எங்களுக்கு முழுமையாக தேவைப்படுகிறது. ஒரு தேர்ந்த நிர்வாகியின் லாவகத்தோடு பேசினார். கலைச்செல்வன் எழுந்து கொண்டார். அப்பார்ட்மெண்ட் மொட்டை மாடியில் கலைச்செல்வன் தனக்கு முன்னால் அமர்ந்திருந்த கக்கன் நகர் சிறுவர்களை பார்த்தார். மனசு சந்தோஷமாக இருந்தது. இவ்வளவு பேர் அவரிடம் பாடம் படிக்க திரண்டு வருவார்கள் என்பது அவர் எதிர்பாராதது. ஏதோ ஒரு வகையில் தன்னை அவர்கள் அங்கீகரித்தது போல பட்டது. கண்கள் அவரை அறியாமல் மொட்டை மாடியில் ஏற்பட்டிருந்த தேசிய கொடி மீது படர்ந்தது. காலையில் நடந்த சம்பவம் நினைவில் ஓடியது. அறுபத்தி ஆறு ஆண்டுகால சுதந்திர இந்தியாவில் மக்களின் அடிப்படை தேவைகளில் ஒன்றான கல்வி குறித்து தெளிவான ஒரு வரைவு தேசிய அளவில் இல்லையோ என்று தோன்றிற்று. தமிழகத்தில் இருக்கும் ஆரம்ப பள்ளி, தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி பலவற்றின் வரலாறு அவருக்கு அத்துப்படி. அரசு பள்ளிகள் தொடர்பாக வரும் அத்தனை ஃபைல்களும் அவரது பார்வைக்கு வந்த அடுத்த நிமிடமே தெளிவாக குறிப்பு எழுதப்பட்டு மந்திரியின் டேபிளுக்கு சென்றுவிடும். குறிப்பிட்ட இடைவெளியில் ஃபைல் வெளியே வராவிட்டால் நேரடியாக மந்திரிக்கு முன் போய் நின்று விடுவார். ஆறு மாணவர்களுடன் தொடங்கப்பட்டு இந்த வருடம் பத்தாம் வகுப்பில் இருபது மாணவர்களை கணக்கு பாடத்தில் நூற்றுக்கு நூறு எடுக்க வைத்த தலைமை ஆசிரியர் அவருக்கு நெருக்கம். ரிசல்ட் வெளியானதும் முதலில் கலைச்செல்வனுக்கு தான் போன் செய்தார். வாழ்த்து பெற்றார். நல்லாசிரியர் விருது பட்டியல் மந்திரிக்கு போகும் முன் ஒப்பீனியன் கேட்டு கலைச்செல்வனிடம்தான் வரும். கல்வி சேவை ஆயிரம் கோடி ப்ராஜெக்ட், எட்டு கல்லூரிகள், அனுமதி வாங்க பேப்பர்களை நகர்த்த என்னை போல அனுபவமிக்க ஓர் அதிகாரி. எனது பங்களிப்பை முழுமையாக வேறு பயன்படுத்த நினைக்கிறார்கள். யோசிக்க சிரிப்பும் வெறுப்பும் சேர்ந்து வந்தது. தனது நேர்மை விலை பேசப்பட்டதால் வந்த வெறுப்பல்ல அது. தேச வளர்ச்சியில் கல்வியின் முக்கியத்துவம் சூறையாடப்படுகிறதே என்கிற வருத்தம். நண்பர் பரந்தாமன் மீது கோபம் வந்தது. தனது துறைக்கு வந்து மூன்று மாதங்கள் தான் ஆயிற்று. தன்னை பற்றி முழுமையாக தெரியாது என்று சமாதானப்படுத்திக் கொண்டார்.
சார், எங்களுக்கெல்லாம் டாக்டருக்கு கலெக்டருக்கு படிக்க ஆசை இருக்கு சார். ஆனா பெரிய ஸ்கூல்ல படிக்க வசதி இல்லை. அப்பா அம்மா கூலி வேலை பார்க்குறாங்க. எப்ப வேணும்னாலும் எங்களையும் அந்த வேலைக்கு அனுப்பலாம். குடும்ப சூழ்நிலை அப்படி சார். இன்னும் பத்து பேர் எங்க நகர்ல உங்ககிட்ட பாடம் கேட்க ஆர்வமா இருக்காங்க சார். அவங்க இங்க வர்றதுக்கு வெட்கப்படுறாங்க. போன வருஷம் உங்ககிட்ட சந்தேகம் கேட்டு படிச்ச எல்லாரும் பாஸ். ரெண்டு பேர் கணக்குல நூறு. எங்க நகர்ல ஒரு இடம் இருக்கு சார். தினம் சாயங்காலம் அங்க வர முடியுமா சார்? எங்களுக்கெல்லாம் நல்லா படிக்கணும்னு ஆசையா இருக்கு சார். ஃபீஸ் கட்டி படிக்கவோ டியூஷன் வச்சுக்கவோ வசதி இல்லை சார். ஒரு மாணவன் சிறிதும் சுயநலமின்றி ஏக்கமாக பேசினான். அவருக்கு தனது கல்வி பருவம் நினைவுக்கு வந்தது. அன்னப்பன்பேட்டையிலிருந்து மன்னம்பந்தலுக்கு நடந்தும் சைக்கிளிலும் சென்று படித்தது நிழலாடியது. கலைச்செல்வன் அவனை அருகில் அழைத்து கன்னத்தில் தட்டினார். நாளையிலிருந்து அங்கேயே பாடம் படிக்கலாம். மாணவர்கள் படபடவென கைத்தட்டினார்கள். முற்றும். நேர்மை.